ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி வெண்பொங்கல் வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் காப்படி எடுத்திருக்கேன். இந்த காப்படியில் ஒரு உலக்கு பச்சரிசியும் அரைப்படி பாசிப்பருப்பும் எடுத்துக்கலாம். எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். 2 தடவை கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறட்டும். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்யலாம். இப்போ ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ 1.5 கப் அரிசி பருப்புக்கு 4.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். 3 கப் 3.5 கப் ஊற்றுவாங்க. ஆனால் நம்ம என்ன செய்யணும்னா அதே காப்படியில் 4.5 உலக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போனா கொஞ்சம் கொல கொலன்னு நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா கொல கொலப்பாக வரும் பொங்கல். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு 4 விசில் விட்டுக்கலாம். 4 விசில் விட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். அடியிலேருந்து கிண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி திருப்பி செய்வீங்க. ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல ஒரு வெண்பொங்கல் ரெடி. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கு காம்பினேஷனாக சாம்பார் சாப்பிட்டு பாருங்கள்.